என்ன சொன்னாலும் நம்ம வளர்த்துற செடியிலேருந்து காய் பறித்து சமைக்கிறதுல இருக்க சந்தோஷமே தனி தான். நான் இன்றைக்கி தோட்டத்தில் இருந்த கத்திரிக்காயை பறித்து தான் கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். இந்த மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். குழம்புக்கு தேவையான வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே தோட்டத்தில் விளைஞ்சது தான். இந்த குழம்புக்கு ஒரு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணி தான் வைப்பேன். இது சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் ரெடி பண்ணது. லிங்க் வேணும்னா கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கருவாட்டு குழம்புக்கு வாழை மீன் கருவாடு தான் எடுத்திருக்கேன். இது நாள் வரைக்கும் இந்த கருவாடில் சமைச்சதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்கிறது. இந்த கருவாடை கட் பண்ணணுன்னா சிசர் வச்சு தான் கட் பண்ணணும். சைடு எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரொம்ப நேரம் கழுவி எடுக்கிறதா இருந்தது. ஏன்னா அதோட ஸ்கின் எல்லாம் வளவளப்பாக இருந்ததுனால. இந்த கருவாட்டு குழம்போட வீடியோ நாளைக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த கருவாடோட டேஸ்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற நெத்திலி மீன் கருவாடு அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.